அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு ஃபர்ஸ்ட் டேம் அறிவியல் புக்கில் இருக்கக்கூடிய தாவரங்கள் வாழும் உலகம் அப்படிங்கிற டாபிக் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். குரூப் 2க்கு படிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தாவரங்கள் வாழும் உலகம். நாம் உண்ணக்கூடிய உணவுகள் எல்லாமே வேறு, தண்டு, பூக்களை சார்ந்ததாக தான் அதிகமாக இருக்கும். கீழாநெல்லி, கொத்தமல்லி, கறிவேப்பிலை இது எல்லாமே மருத்துவத்திற்காகவும் நறுமணத்திற்காகவும் பயன்படுத்தப்படுகிறதா இருக்குது. தாவரத்தின் அமைப்பு மற்றும் செயல்கள். நமது உடலில் பல்வேறு உறுப்புகள் இருக்கிற மாதிரியே தாவரத்திற்கும் இலை, தண்டு, வேர், மலர்கள் அந்த மாதிரி பல பாகங்கள் வந்து கொண்டிருக்கு. தாவரங்கள் அமைப்பிலும் நிறத்திலும் வேறுபட்டு இருந்தாலும் கூட அதோட சில பண்புகள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது பெரும்பாலான தாவரங்கள் வந்து தண்டு மற்றும் இலைகள் நிலத்திற்கு மேலேயும் அதோட வேர் பகுதி வந்து நிலத்திற்கு கீழேயும் வந்து காணப்படுகிறது. பூக்கும் தாவரங்கள் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு முக்கிய தொகுப்புகளை கொண்டுள்ளது. அது என்னன்னா வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு அப்படின்னு இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. வேர் தொகுப்பு. வேர் அப்படிங்கிறது நிலத்திற்கு கீழே காணப்படும் ஒரு பகுதியாகும். வேர்களில் கணுக்கள், கணுவிடை பகுதிகள் வந்து இருக்காது. வேர் மூடி வந்து வேரோட நுனி பகுதியில் இருக்கும். வேர் நுனிக்கு சற்று மேலே பார்த்தோன்னா வேர் தூவிகள் வந்து ஒரு கற்றையாக காணப்படும். வேர் நேர் புவி நாட்டம் வந்து உடையதாக இருக்கும். வேர்கள் தொகுப்பு பார்த்தோன்னா இரண்டு வகையாக சொல்கிறாங்க. அது என்னன்னா ஜல்லிவேர் தொகுப்பு, ஆணிவேர் தொகுப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆணிவேர் தொகுப்பு அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம ஒரு விதை முளைக்க போட்டோம் அப்படின்னா அதிலிருந்து அப்படியே நேராக ஒரே தண்டாக வளரக்கூடியது வந்து ஆணிவேர் தொகுப்பு. முளைவேர் தடித்த முதல்நிலை வேராக வளர்கிறது. இதிலிருந்து துணை வேர்கள் வந்து இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை வேர்கள் அந்த மாதிரி கற்றையாக வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அவரை, மா, வேம்பு சொல்லலாம். இருவித்திலை தாவரத்தில் இவ்வகை வேர் வந்து காணப்படும். இங்க பாருங்க, டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆணி வேர், சைடில் வர்றதெல்லாம் இரண்டாம் நிலை வேர், மூன்றாம் நிலை வேர். ஜல்லி வேர் தொகுப்பு. இது வந்து முதல் நிலை வேர் வந்து சிறிது காலத்தில் அழிஞ்சு போயிடும். தண்டோட அடிப்பகுதியில் சம பருமன் உள்ள வேர்கள் வந்து கொத்து கொத்தாக வளரும். இது வந்து ஒரு வித்திலை தாவரத்தில் காணப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் நெல், புல், மக்காச்சோளம். ஆணிவேர் தொகுப்பு பார்த்தோம் அப்படின்னா இருவித்திலை தாவரம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவரை, மா, வேம்பு. சல்லிவேர் தொகுப்பு வந்து ஒரு வித்திலை தாவரம். ஃபார் எக்ஸாம்பிள் நெல், புல், மக்காச்சோளம். வேரோட பணிகள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா வேர்கள் வந்து தாவரத்தை வந்து பூமியில் நிலையாக நிறுத்தி வைக்கிறதுக்கு பயன்படுது. மண்ணை இறுக பற்றி கொள்ள பயன்படுகிறது.
மண்ணில் இருக்கிற நீரை கனிம சத்துக்களையும் உறிஞ்சி தாவரத்திற்கு பிற பாகங்களுக்கும் வந்து அனுப்புது. சில தாவரங்கள் பார்த்தோம் அப்படின்னா தான் தயாரித்த உணவை தங்களின் வேர்களுக்கு சேமிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு. தண்டு தொகுப்பு. தண்டு நிலத்தோட மேற்பரப்பில் வளர்கின்ற பகுதிக்கு தான் தண்டு தொகுப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட மைய அச்ச தண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது நேராக ஒளிநாட்டம் உடையது. இலைகள், மலர்கள் மற்றும் கனிகள் வந்து தண்டு கொண்டிருக்கும். தண்டு வந்து பூமியினோட மேற்பரப்பில் சூரியனை நோக்கி வந்து வளரும். கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் பார்த்தோன்னா தண்டில் இருக்கும். தண்டு வந்து இலைகள் தோன்றும் பகுதிக்கு கணு என்று பெயர். அந்த இலைகள் வந்து தோன்றுறது பார்த்தியா, அந்த பகுதிக்கு தான் வந்து கணு அப்படின்னு வந்து பேர். இரண்டு கணுக்களுக்கு இடையே உள்ள பகுதி வந்து கணுவிடை பகுதி. தண்டோட நுனியில தோன்றும் மொட்டு வந்து நுனி மொட்டு. இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டுக்கும் இடையே உள்ள கோணம் வந்து இலை கோணம். இலை கோணத்திற்கு தோன்றும் மொட்டு, அந்த இலையின் கோணத்தில் தோன்றும் மொட்டு வந்து கோண மொட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து தண்டோட பணிகள் வந்து என்னென்னு பார்க்கலாம். தண்டு வந்து கிளைகள், இலைகள், மலர்கள் மற்றும் கனிகள் ஆகியவற்றை வந்து தாங்குது. தண்டு வந்து என்ன பண்ணுது? கிளை, இலை, மலர்கள், கனிகள் இது எல்லாமே தாங்கி நிற்கிறது. வேரினால் உறிஞ்சப்பட்ட நீரை கனிமங்கள் தண்டோட வழியாக தாவரத்திற்கு வந்து மற்ற பாகங்களுக்கு வந்து அனுப்புது. இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவு தண்டின் வழியாக மற்ற தாவரத்திற்கும் பாகங்களுக்கு வந்து கடத்தப்படுகிறது. சில தாவரங்கள் பார்த்தோம் அப்படின்னா உணவை தண்டில் சேமித்து வைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கரும்பு. இலை பார்த்தோன்னா தண்டோட கணுவின் மேல் விரிந்த தட்டையான பசுமை நிறத்தில் வந்து காணப்படுகிறது. இதோட புற அமைப்பை தான் இலை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இலையோட அமைப்பு. இலை காம்பு அப்படிங்கிறது தண்டு மற்றும் இலையை இணைக்கும் பகுதிக்கு தான் இலை காம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பசுமையான தட்டையான பகுதிக்கு வந்து இலைத்தாள் அல்லது இலை பரப்பு. மைய நரம்பு அப்படிங்கிறது இலையில் இருக்கிற அந்த நடுவில் பாருங்க ஒரு கோடு மாதிரி போகும், அதுதான் வந்து மைய நரம்பு. அது சைடில் வர்றதெல்லாம் சைடு நரம்பு. இது வந்து தண்டு மற்றும் கிளையுடன் இணைக்கப்படுது. இலையடி பகுதி அப்படிங்கிறது தண்டு கிளையுடன் இணைக்கப்படும் பகுதி தான் வந்து இலையடி பகுதி. இலையடி செதில்கள் அப்படிங்கிறது சிறிய பக்கவாட்டில் வளரிகள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இலையடி செதில்கள். இலைகள் பசுமை நிறத்தில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பச்சை நிறமிகளான பச்சையம் வந்து இருக்கிறதுனால. இலை துளைகள் அப்படின்னா இலையினோட அடிப்பகுதியில் காணப்படும் நுண்ணிய துளைகள் தான் வந்து இலை துளைகள்.
இலையினோட பணிகள் என்னென்ன அப்படின்னா ஒளிச்சேர்க்கையின் மூலம் உணவை தயாரிக்கிறது, சுவாசிக்கிறதுக்கு உதவுது, இலை துளை வழியே நீராவி போக்கு வந்து நடைபெறுகிறது. விக்டோரியா அமேசோனிகா அப்படிங்கிற நீரில் வாழும் தாவரம் பார்த்தோம் அப்படின்னா அதோட இலை வந்து 3 மீட்டர் விட்டம் வரையிலும் இருக்கும். அது நன்கு வளர்ச்சி அடைந்த பிறகு அந்த இலை மேலே 45 கிலோகிராம் எடை அல்லது அதற்கு இணையான ஒருத்தரை வந்து தாங்கும் தன்மை கொண்டதாக அந்த இலை இருக்கும். எதன் அடிப்படையில் தாவரங்களை வகைப்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டால் பூவினோட அடிப்படையிலும் விதையினோட அடிப்படையிலும். பூவின் அடிப்படையில் பார்த்தோன்னா தாவரங்கள் வந்து இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. பூக்கும் தாவரம், பூவா தாவரம். பூக்கும் தாவரத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சூரியகாந்தி, பூக்கா தாவரத்துக்கு ரிக்ஷியா. விதைகள் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இது வந்து ஆஞ்சியோஸ்பெர்ம்கள், ஜிம்னோஸ்பெர்ம்கள். ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படிங்கிறது மூடிய விதை தாவரம். விதைகள் வந்து கனியில் புதைந்திருக்கும். இதுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மாம்பழம். ஜிம்னோஸ்பெர்ம்கள் வந்து திறந்த விதை தாவரங்கள். விதைகள் வந்து கனிகளில் புதைந்து இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா சைக்கஸ் சொல்லலாம், மக்காச்சோளம் வந்து சொல்லலாம். வாழ்விடங்களோட வகைகள் வந்து இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. நிலவாழிடம், நீர்வாழிடம். இது வந்து அப்படியே டயக்ராம் கொடுத்துருக்காங்க, இதை அப்படியே பார்த்துக்கோங்க. வாழிடம், ஒவ்வொரு உயிரினமும் வாழக்கூடிய இடம் வந்து வாழிடம். கடலோட அடிமட்டத்திலிருந்து மலை உச்சி வரையிலும் வாழக்கூடிய அனைத்து விலங்குகள், தாவரங்கள் எல்லாமே வாழிடத்தை வந்து சேர்ந்தது. நீர் வாழிடம் அப்படின்னு எடுத்தோம்னா நீர்வாழ் தாவரம். நீர்வாழ் தாவரத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தாமரை சொல்லலாம். ஒரு குளத்துக்கு போய் தாமரையோட இலைகள் பார்த்தோம் அப்படின்னா நீரில் மிதந்துக்கிட்டு இருக்கும். தண்டானது நீருள்ள மூழ்கியும் அதோட வேர்கள் வந்து சேற்றில் புதைந்தும் காணப்படும். இது வந்து நீர்வாழ் தாவரம். நீர் வாழிடம் அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமாகவோ அல்லது அப்பப்போ வந்து நீரில் சூழ்ந்து காணப்படும். இயற்கையாக நீரை வாழிடமாக கொண்ட தாவரங்கள் தான் வந்து இரு வகைப்படும். அது என்னன்னா நன்னீர் வாழிடம், கடல் நீர் வாழிடம் அப்படின்னு இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. நன்னீர் வாழிடம் ஆறுகள், குளங்கள், குட்டைகள் மற்றும் ஏரிகள் இவை எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நன்னீர் வாழிடங்கள். இதில் என்னென்ன வாழும் அப்படின்னா ஆகாய தாமரை, அல்லி, தாமரை, நன்னீரில் காணப்படும் தாவரங்கள் இது எல்லாமே. பாக்ஸில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா உலகிலேயே மிக நீளமான நதி என்னன்னா நைல் நதி ஆகும். இது 6650 கிலோமீட்டர் நீளமுடையது. இந்தியாவிலேயே மிக நீளமான நதி வந்து கங்கை ஆகும். இது 2525 மீட்டர் நீளமுடையது. தாவரங்களோட வேரோட வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதோட தண்டு இலைப்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா காற்று அறைகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது நீரில் மிதக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது.
தாமரை எதனால் நீர்லேயே மிதக்குது அப்படின்னா தாமரையோட இலை காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் மூலமாக தான் நீரில் ஈஸியாக வந்து அதால் மிதக்க முடியுது. கடல் நீர் வாழிடம். பூமியினோட மேற்பரப்பில் 70% கடல் நீரால் சூழப்பட்டுள்ளது. பூமியினோட மொத்த ஒளிச்சேர்க்கை பார்த்தோம் அப்படின்னா 40% கடல்வாழ் தாவரங்களால் தான் நடைபெறுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா கடல் பாசிகள், கடல் புற்கள், நில ஈர தாவரங்கள் மற்றும் தாவர மிதவைகள். தாவர மிதவைகள்னா தனித்து நீரில் மிதக்கும் பாசிகள். நில வாழிடம். இயற்கையாகவே நிலத்தை வாழிடமாக கொண்ட தாவரங்கள் வந்து நில வாழிடங்கள். இது வந்து மூன்று வகையாக சொல்கிறாங்க. காடு, புல்வெளி, பாலைவனம் அப்படின்னு மூன்று வகையாக சொல்கிறாங்க. பண்ணைகள், நகரங்கள், மாநகரங்கள் இது எல்லாமே மனிதனால் உருவாக்கப்பட்டது. உலகத்தில் 28% வந்து நில வாழிடங்களாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பசுமை மாறா காடுகள், முட்புதர் காடுகள்.
இந்த பாக்ஸில் பாருங்கள், மாஸ்கள் மற்றும் லிவர் ஓட்ஸுகள் அப்படிங்கிற நிலவாழ் தாவரங்கள் 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உலகிற்கு தேவையான ஆக்சிஜன் வந்து பாதியை தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மலைக்காடுகளிலிருந்து தான் கிடைக்கிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காடுகள். இது வந்து மிக அதிகமான நிலப்பரப்பை வந்து கொண்டிருக்கும். வெப்பமண்டல காடுகள், குளிர் பிரதேச காடுகள், மலைக்காடுகள் அப்படின்னு இதை வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. இங்கே வந்து சராசரியாக மழை எவ்வளோ பெய்யும் அப்படின்னா 25லிருந்து 200 சென்டிமீட்டர் வரை வந்து இங்கே அதிகமான மழை பெய்யும். அடுத்து புல்வெளி வாழிடம். இங்கே வந்து அதிகமான புற்கள் காணப்படும். இந்த காட்டுப்பகுதியில் பார்த்தோன்னா அதிகமான புற்கள் தான் காணப்படும். இங்கே வளர்த்தியாக இருக்கும், புல் வந்து சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி நிறையா புற்கள் வந்து காணப்படும். சவானா பாலைவன வாழிடம். பாலைவனத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீரின் அளவு மிக குறைவாக தான் இருக்கும். வருஷத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா 25 சென்டிமீட்டருக்கு குறைவான மழை தான் பெய்யும். அங்கே பூமியில் பார்த்தோம் அப்படின்னா 20% பாலைவனங்கள் வந்து இருக்குது. அங்கே வாழும் தாவரங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீரையும் கனிம உப்புகளையும் இலையில் சேமித்து வைக்கிறதுனால இலை வந்து தடிமனாக இருக்கும். இலை தாவரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீரை தண்டில் சேமிக்கிறதுனால அது வந்து தடிமனாக இருக்கும். முட்கள் வந்து மாற்றம் அடைந்துள்ளதாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சப்பாத்தி கல்லி, அகேவ், சோற்று கற்றாழை, பிரயோபில்லம். பாலைவன வாழிடத்தோட வகைகள் வந்து வெப்பம் மற்றும் வறட்சி பாலைவனங்கள், மித வெப்ப பாலைவனங்கள், கடல் சார்ந்த பாலைவனங்கள், குளிர் பாலைவனங்கள். இந்த பாக்ஸில் பாருங்கள், தார் பாலைவனம் அப்படிங்கிறது இந்திய துணைக்கண்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம். இது எதிலிருந்து எது வரலும் விரிஞ்சு காணப்படுது அப்படின்னா வடமேற்கு இந்தியாவில் ராஜஸ்தான், பஞ்சாப், சிந்து மாகாணம், கிழக்கு பாகிஸ்தான் வரலும் விரிஞ்சு காணப்படுது இந்த பாலைவனம். இந்த பாக்ஸில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக வந்து அனுசரிக்கப்படுறாங்க.
தாவரங்களும் தகவமைப்புகளும் மாற்றுருக்களும். தாவரங்கள் வந்து தாங்கள் வளரும் சூழ்நிலைக்கேற்ப தகவமைத்து கொள்வது தான் வந்து தகவமைப்பு. இது வந்து பல்லாண்டு காலம் வரையிலும் வாழும். இப்போ ஒரு தாவரம் வந்து ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை வாழிடங்களில் வாழும்போது அந்த தாவரம் வந்து அதுக்கேற்ற மாதிரி தகவமைப்பை அமைத்து கொள்ளும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பற்றுக்கம்பி, ஏறுகொடி, முட்கள் இவ்வகை அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா நிலத்தாவரங்கள் மற்றும் பாலைவன தாவரங்களில் இதெல்லாம் காணப்படுது. பற்றுக்கம்பி, ஏறுகொடிகள், பட்டாணி, பாகற்காய் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மெலிந்த தண்டு உடையது. இது வந்து ஒரு கம்பி கட்டி விட்டுட்டோம்னாவே அது மேலே அப்படியே படர்ந்து மேலே ஏறி வளரக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இனிப்பு பட்டாணி இது வந்து சிற்றிலைகள் பற்று கம்பிகளாக மாற்றி உள்ளன. பாகற்காய் பார்த்தோம் அப்படின்னா கோணமுற்று பட்டு கம்பிகளாக மாற்றம் அடைந்து அவைகள் வந்து மேலே ஏறுறதுக்கு வந்து உதவுதாமா. பின்னு கொடி நீண்ட மெலிந்த வளையும் தன்மையுடைய தண்டுகளை உடைய நேராக நிலைத்து நிற்கும் தன்மை வந்து இந்த கொடிக்கு இருக்காது. இது வந்து அருகில் ஏதாவது செடி கொடி இருந்துச்சுன்னா அதை அப்படியே தொத்திக்கிட்டே வளரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சங்குப்பூ, மல்லிகை. இந்த பாக்ஸில் பாருங்கள், அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எதுனா மூங்கில் தாவரம். முட்கள். சில தாவரங்கள் பார்த்தோம் அப்படின்னா இலைகள் வந்து முழுமையாகவோ சிறு பகுதியாகவோ கூரிய முட்கள் அல்லது சிறிய முட்களாக மாறுபடுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அகேவ், ரயில் கற்றாழை அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த வகை கற்றாழையோட இலை பார்த்தோம் நுனிப்பகுதியில் விளிம்புகள் முட்களாக மாறுபட்டு இருக்கும். சப்பாத்தி கள்ளி பார்த்தோம் அப்படின்னா சப்பாத்தி கள்ளியில் இலைகள் வந்து சிறு முட்களாக இருக்கும். காகித பூவில் பார்த்தோம் அப்படின்னா தண்டோட இலைக்காம்பில் அருகில் இருக்க கூர்மையான முட்கள் வந்து காணப்படும். காகித பூவோட அறிவியல் பெயர் போகெயின்வில்லா. புக் பேக் கொஸ்டின், குளம் டேஸ் வாழிடத்தின் உதாரணம். ஆன்சர் பி நன்னீர். இலைத்துளையின் முக்கிய வேலை டேஸ் நீராவி போக்கு. நீரை உறிஞ்சும் பகுதி டேஸ் ஆகும். ஆன்சர் ஏ வேர். நீர்வாழ் தாவரங்களின் வாழிடம். ஆன்சர் ஏ நீர். சரியா தவறா? தாவரங்கள் நீரின்றி வாழ முடியும். இது வந்து தவறு. தாவரங்கள் அனைத்திலும் பச்சையம் காணப்படும். இது வந்து தவறு. தாவரங்களின் மூன்று பாகங்கள் வேர், தண்டு, இலை. இது சரி. மலைகள் நன்னீர் வாழிடத்திற்கு ஒரு உதாரணம். இது வந்து தவறு. மலைகள் வந்து நிலநீர் வாழிடத்திற்கு ஒரு உதாரணம். வேர் முட்களாக மாற்றுரு அடைந்துள்ளது. இது வந்து தவறு. இது வந்து தலை முட்களாக மாற்றுரு அடைந்துள்ளது தான் சரி. பசுந்தாவரங்களுக்கு சூரிய ஒளி தேவை. இது சரி.
கோடிட்ட இடத்தை நிரப்புக. புவி பரப்பில் நீரின் அளவு 70%. பூமியில் மிகவும் வறண்ட பகுதி பாலைவனம். ஊன்றுதல் உறிஞ்சுதல் இரண்டும் டேஸின் வேலை வேரின். ஒளி சேர்க்கை நடைபெறும் முதன்மை பகுதி வந்து இலைகள். ஆணிவேர் தொகுப்பு டேஸ் தாவரங்களில் காணப்படுகிறது. இருவித்திலை தாவரம். அடுத்து பொறுத்துக. மலைகள் அப்படிங்கிறது இமயமலை, பாலைவனம் வறண்ட இடங்கள், தண்டு கிளைகள், ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது இலைகள், ஜல்லிவேர் தொகுப்புங்கிறது ஒருவித்திலை தாவரம். அடுத்து இது பாருங்க. 1 மலர்கள், 2 இலை, 3 தண்டு, 4 வேறு. இதில் பாருங்க, நீராவி போக்கு, கடத்துதல், உறிஞ்சுதல், ஊன்றுதல். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.